திருஅருட்பா நெஞ்சறிவுறுத்தல் சில பாடல் வரிகள். செவ்வாற்றில் பற்றற்றான் பற்றினையே பற்றிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாதால். பற்றற்றல் வேதனையால் ஈங்கு விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கில் அன்றி வாராதால். வாதனையும் ஈனம் அந்தோ இவ்வுலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியாதால். ஞானம் அது போகமுற்றும் பொய்யெனவே போது அநித்திய விவேகம் உற்றால் அன்றி விளங்காதால். ஆகவஃது உண்ண வந்தால் போலும் இவன் உற்று விசாரித்திடும் ஓர் எண்ணம் வந்தால் அன்றி இசையாதால். எண்ணம் அது பங்கம் அடைந்தார் அவையை பாராது சாதுக்கள் சங்கம் அடைந்தால் அன்றி சாராதால். தாம் நந்தா சாதுக்கள் ஆம் அவர் தம் சங்க மகத்துவத்தை சாதுக்கள் அன்றி எவர் தாம் அறிவார். நீ துக்கம் நீங்கி அன்னோர் சங்கத்தில் நின்று மகிழ்ந்து ஏத்தி நிதமாங்கு அவர்தாள் உற்றேவல் ஆய்ந்து இயற்றி. ஓங்கு சிவ பஞ்சாட்சரத்தை பகர் அருளே நாவாக எஞ்சா பரிவுடனே எண்ணி. அருள் செஞ்சோதி தாதென்று தும்பை முடி தானு அடி ஒன்றி மற்ற யாது ஒன்றும் நோக்காது அமைந்திடுக. தீதென்ற பாழ்வாழ்வு நீங்க பதிவாழ்வில் எஞ்ஞான்றும் வாழ்வாய் என்னோடும் மகிழ்ந்து. தீதென்ற பாழ்வாழ்வு நீங்க பதிவாழ்வில் எஞ்ஞான்றும் வாழ்வாய் என்னோடு மகிழ்ந்து. செவ்வாற்றில் பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாதால். பற்றற்றல் வேதனையால் இங்கு விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்கில் அன்றி வாராதால். வாதனையும் ஈனம் அந்தோ இவ்வுலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியாதால். ஞானம் அது போகமுற்றும் பொய்யெனவே போதும் அநித்திய விவேகமுற்றால் அன்றி விளங்காதால். ஆகவஃது உண்ண வந்தால் போலும் இவன் உற்று விசாரித்திடும் ஓர் எண்ணம் வந்தால் அன்றி இசையாதால். எண்ணம் அது பங்கம் அடைந்தார் அவையை பாராது சாதுக்கள் சங்கம் அடைந்தால் அன்றி சாராதால். தாம் நந்தா சாதுக்கள் ஆம் அவர் தம் சங்க மகத்துவத்தை சாதுக்கள் அன்றி எவர்தாம் அறிவார்.
நீ துக்கம் நீங்கி அன்னோர் சங்கத்தில் நின்று மகிழ்ந்து ஏத்தி நிதம் ஆங்கு அவர் தாள் உற்றேவல் ஆய்ந்து இயற்றி ஓங்கு சிவ பஞ்சாட்சரத்தைப் பகர் அருளே நாவாக எஞ்சா பரிவுடனே எண்ணி அருள் செஞ்சோதி தாதொன்று தும்பை முடி தாணு அடி ஒன்றி மற்றைய யாது ஒன்றும் நோக்காது அமைந்திடுக. தீதென்ற பாழ்வாழ்வு நீங்க பதிவாழ்வில் எஞ்ஞான்றும் வாழ்வாய் என்னோடும் மகிழ்ந்து. தீதென்ற பாழ்வாழ்வு நீங்க பதிவாழ்வில் எஞ்ஞான்றும் வாழ்வாய் என்னோடும் மகிழ்ந்து. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தயவு திருச்சிற்றம்பலம்.